வணக்கம். Makkal Kural பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரல் ஐம்பத்தி ஆறு. நோர்வே அன்னை பூபதி தலைமை நிர்வாகத்தின் சனநாயக விரோத போக்கு மற்றும் மரபு வழிமீறிய போக்கு உள்ளிட்ட விடயங்கள் பற்றி கருத்தறியும் பொதுமக்கள் சந்திப்பு நோர்வே தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரால் பன்னிரண்டு ஒன்று இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று நடைபெற்றது. பல நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஆர்வத்தோடு இச்சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர். நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலைக்கூட கட்டமைப்பை ஒன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ரெண்டு அன்று ஆரம்பித்து வைத்து அதன் வளர்ச்சியில் பல்லாண்டுகள் அயராத உழைப்பை வழங்கியவர்கள் என்கின்ற அடிப்படையில் நோர்வே தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவானது அன்னை பூபதி தலைமை நிர்வாகத்தின் இன்றைய சனநாயக விரோத போக்கு பற்றி கவனமெடுத்து நிர்வாகச் சீர்கேடுகளை நிவர்த்தி செய்வதற்கு ஆவன செய்ய வேண்டுமென்ற கோரிக்கை நீண்ட காலமாக பொதுமக்களால் விடுக்கப்பட்டு வந்திருந்தது. அன்னை பூபதி கட்டமைப்பின் இறையாண்மையான இயங்கு நிலையை உறுதிப்படுத்துவது மிக முக்கியமானது என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து வந்த நோர்வே தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அன்னை பூபதி கட்டமைப்பின் நிர்வாக செயற்பாடுகளில் தலையிடாமல் சுமூகமான பேச்சுவார்த்தைகள் மூலமாக நிலைமைகளை சீர் செய்ய முடியுமென நம்பிக்கை கொண்டு நீண்ட காலமாக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்திருந்தது. எனினும் அனைத்து முயற்சிகளும் பலனளிக்காமல் போன நிலையிலும் அன்னை பூபதி வளாகங்களில் தலைமை நிர்வாகத்தின் அனாவசிய தலையீடுகள் அளவுக்கு அதிகமாகி பல வளாகங்களில் விரும்பத்தகாத அசாதாரண நிலைமைகள் தோன்றியதனால் மேற்கொண்டு அமைதி காப்பதானது அன்னை பூபதி கட்டமைப்பின் தோற்றுவிப்பாளர்கள் என்கின்ற தார்மீக கடமைக்கு குந்தகமாக அமையும் என்பதால் மேற்படி பொதுமக்கள் கருத்தறியும் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூட கட்டமைப்பின் தோற்றுவாய் அதற்கு வினையூக்கியாகவும் கட்டமைப்பின் வளர்ச்சிக்காக தொடர்ச்சியாக பல்லாண்டுகள் நோர்வே தமிழர் ஒருங்கிணைப்பு குழு செயற்பட்டு வந்த வரலாற்றின் வழிவந்த மிக முக்கியமான காலகட்டங்களின் வரலாற்று குறிப்புகள் இச்சந்திப்பில் தெளிவாக விளக்கப்பட்டன. இவ்வரலாற்று தகவல்கள் அங்கு வந்திருந்த பொதுமக்களுக்கு பயனுள்ள தகவல்களாகவும் அன்னை பூபதி கட்டமைப்பின் அடிப்படையையும் முழுமையாக புரிந்து கொள்வதற்கு பேருதவியாக இருந்தன. அன்னை தலைமை நிர்வாகத்தின் போக்கு குறித்த முறைப்பாடுகள் கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக நோர்வே தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பார்வைக்கு கொண்டுவரப்பட்டிருந்த நிலையில் தனது சனநாயக விரோத நிர்வாகப் பண்பு மீறிய தனிமனித அதிகாரப் போக்கில் அன்னை தலைமை நிர்வாகி விடயங்களை நகர்த்தி வந்தமையினால் அந்நபர் தொடர்பான அதிருப்திகள் பெருமளவில் முன்வைக்கப்பட்டு பலரது நம்பிக்கையை அவர் இழந்திருந்தமையினால் நிர்வாகப் பொறுப்பிலிருந்து ஓய்வெடுத்து கொண்டு புதிய ஆளுமையுள்ள தலைமை நிர்வாகியொருவரை தேர்ந்தெடுக்குமாறு அவருக்கு தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் பலமுறை ஆலோசனைகள் வழங்கப்பட்டதாக இச்சந்திப்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. எனினும் நிர்வாகப் பொறுப்பிலிருந்து விலகுவதாக உறுதியளித்த அந்நபர் காலம் செல்லச் செல்ல பல்வேறு காரணங்களையும் குறிப்பிட்டு நிர்வாகப் பொறுப்பில் நீடித்து வந்துள்ளார். நிர்வாகப் பொறுப்பில் அந்நபர் நீடித்து வந்த அதே நேரம் தனது பதவியில் தொடர்ந்தும் இருக்க ஆவல் கொண்டமையினால் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவோடு அன்னை தலைமை நிர்வாகத்திற்கு இருந்து வந்த மரபு ரீதியான தொடர்புகளை படிப்படியாக குறைத்து கொண்டு காலப்போக்கில் நிரந்தரமாக தொடர்புகளை துண்டித்து கொண்டார். முற்றுமுழுதான நம்பிக்கையின் அடிப்படையில் அன்னை தலைமை நிர்வாகத்தின் நிர்வாகியாக அவரை பொறுப்பிலமர்த்திய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவுடனான தொடர்புகளை நிரந்தரமாக துண்டித்து கொண்டதோடு நிற்காமல் தனது பதவி நிலையை தற்காத்து கொள்ளும் கபட நோக்கத்தோடு தவறான தகவல்களை ஏனைய வளாக நிர்வாகங்களுக்கு வழங்கி அவற்றின் அடிப்படையில் வளாக நிர்வாகங்களின் ஆதரவோடு யாப்பில் மாற்றங்களையும் கொண்டு வந்திருந்தார்.
இந்த யாப்பு மாற்றங்களுக்கூடாக அன்னை பூபதி வளாகங்களை ஒருங்கமைக்கும் அன்னை தலைமை நிர்வாகம் என்ற நிலையிலிருந்து அனைத்து வளாகங்களையும் கட்டுப்படுத்தி அவற்றை மேலாண்மை செய்யும் வானளாவிய அதிகாரங்களை தலைமை நிர்வாகியான தன்னிடம் இருக்குமாறு யாப்பில் அவர் கொண்டு வந்த மாற்றங்களின் ஆபத்தான எதிர்விளைவுகளை முழுமையாக உணர்ந்திருக்காத வளாகங்களின் நிர்வாகங்களும் அவருக்கு ஆதரவளித்தமையினால் அனைத்து அதிகாரங்களையும் தனியொருவராக தனது கைகளுக்குள் கொண்டுவர அவரால் முடிந்திருந்தது. இந்நிலையில் அவர் மீதான நிர்வாக ரீதியிலான குற்றச்சாட்டுக்கள் காலப்போக்கில் அதிகரித்து வந்தமையாலும் சுமூகமான முறையில் சிக்கல்களுக்கு தீர்வு காணும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் தீவிர முயற்சி பலன் தராமையினாலும் இது விடயங்கள் பற்றி பொதுமக்களுக்கு அறிவிக்க வேண்டிய கடப்பாட்டை மீற முடியாமல் பொதுமக்களுக்கான அறிக்கையொன்றை தமிழர் ஒருங்கிணைப்பு குழு இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று விடுத்திருந்தது. அவ்வறிக்கையில் அன்னை தலைமை நிர்வாகத்தின் சனநாயக விரோத மற்றும் மரபு வழி மீறிய போக்கும் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இவ்வறிக்கை மூலம் அதுவரை காலமும் நடந்து வந்த விடயங்கள் பற்றிய விழிப்புணர்வை பெற்றுக்கொண்ட மக்கள் அன்னை பூபதி நிறுவனத்தின் நிர்வாக சீர்கேடுகள் பற்றி கேள்விகளை எழுப்பத் தொடங்கினார்கள். குறிப்பாக ரொம்மன் வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்கள் இது விடயம் தொடர்பில் காத்திரமான கேள்விகளை எழுப்பத் தொடங்கியதன் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை உருவாக்கும் நோக்கத்தோடு ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ரொம்மன் வளாகப் பெற்றோரால் ஆரம்பிக்கப்பட்டதே மக்கள் குரல் என்னும் இந்த செய்தி மடல், முகநூல் மற்றும் வலையொலித்தளம் ஆகும். அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடத்தின் யாப்பு கட்டமைப்புக்கு மதிப்பு கொடுத்து ரொம்மன் வளாகப் பெற்றோர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடக்கம் தமது வளாக நிர்வாகத்திடம் கேள்வி எழுப்பினார்கள். அதன் தொடர்ச்சியாக வளாகத்தின் தேர்தல் குழு, வளாகத்தின் பெற்றோர் பிரதிநிதி குழு, ஆசிரியர்கள், தலைமை தேர்தல் குழு, அன்னை கட்டுப்பாட்டுக் குழு மற்றும் அன்னை தலைமை நிர்வாகம் வரை சென்று இறுதியாக பதினேழு அன்னை பூபதி வளாகங்களின் நிர்வாகங்கள் ஒன்று கூடும் அன்னை தேசிய ஆண்டு கூட்டம் வரை சென்று போராடி வருகின்றார்கள்.
இச்செயற்பாடுகள் மூலம் அன்னை தலைமை நிர்வாகம், தலைமை நிர்வாகி, நிர்வாக உறுப்பினராக பதவி வகித்த ரொம்மன் வளாக நிர்வாகத்தினதும் ஏனைய நிர்வாக அலகுகளின் நிர்வாக சீர்கேடுகளும் வெளிச்சத்திற்கு வர ஆரம்பித்தன. இதன் எதிரொலியாக ஏனைய வளாக பெற்றோர் அங்கத்தவர்களும் விழிப்புணர்வடைந்து சனநாயக மீட்பு போராட்டங்களை ஆரம்பித்து தத்தமது வளாகங்களூடாக அன்னை தலைமை நிர்வாகத்தை நோக்கி வெளிப்படையாக நியாய போராட்டங்களை முன்னெடுக்க ஆரம்பித்துள்ளார்கள். முன்னைய காலங்களில் அன்னை தலைமை நிர்வாகியால் பழிவாங்குதலுக்கு ஆளாக்கப்பட்டு நிர்வாகங்களிலிருந்து வெளியேற்றப்பட்ட அல்லது வெளியேற நிர்பந்திக்கப்பட்ட முன்னாள் நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் பணியாளர்கள் நிர்வாக சீர்கேடுகள் பற்றி வினாவெழுப்பியதால் பழிவாங்கலுக்கு உள்ளாக்கப்பட்ட முன்னாள் ஆசிரியர், பெற்றோர்கள் என ஒவ்வொருவராக வெளிப்பட்டு தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை வெளிப்படுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து நிர்வாக சீர்கேடுகளுக்கு ஆளான வளாகங்களில் நிர்வாக சீரமைப்பு வேண்டுமெனக் கோரி பெற்றோர் அங்கத்தவர்களால் நியாயப் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. குறிப்பாக ரொம்மன் வளாக பெற்றோர் அங்கத்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடக்கம் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் சனநாயக வழியிலான ஆர்ப்பாட்ட ஒன்று கூடல்கள், நிர்வாகத்தால் ஏற்பாடு செய்யப்படும் நிகழ்வுகளை புறக்கணிப்பது என்ற சனநாயக வழிமுறை போராட்டம் என்பவை அனைவரும் அறிந்தவையே. தனக்கு எதிரான மக்கள் போராட்டங்கள் முனைப்பு பெறுவது தனது பதவியிருப்புக்கு ஆபத்தாக அமைந்துவிடும் என்பதை உணர்ந்து கொண்ட அன்னை தலைமை நிர்வாகி தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் மீது அடிப்படையில்லாத பொய்யான குற்றச்சாட்டுக்களை பரப்பியதோடு முகம் காட்டாமல் தம்மை உருமறைத்து கொண்டு சமூக வலைத்தளங்களில் இயங்கக்கூடிய சமூக விரோதிகளை வைத்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழு மீதும் அதன் உபகட்டமைப்புகள் மீதும் அவற்றில் பல்லாண்டுகளாக அர்ப்பணிப்போடு பணியாற்றி வரும் பணியாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் மீதும் அடிப்படையற்ற அவதூறுகளை பரப்பியும் அவர்களின் குடும்பத்தினரை பற்றி அவதூறுகளை எழுதுவித்தும் வருவதோடு குறிப்பாக தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஸ்ரீலங்கா உளவு பிரிவோடு தொடர்புகளை பேணி வருவதாகவும் அப்பட்டமான குற்றச்சாட்டுக்களை அவிழ்த்துவிட்டுள்ளார்.
அதேவேளை தேசிய கட்டமைப்பான அனைத்துலக கல்வி மேம்பாட்டுப் பேரவையின் ஒருங்கிணைப்பில் அன்னை பூபதி வளாகங்களில் இதுவரை காலமும் நடைபெற்று வந்த சர்வதேச தரத்திலான பரீட்சைகளை நிறுத்தி வளாக மாணவர்களின் கல்வித்தரநிலை பாதிக்கப்படுவதற்கும் காரணமாக உள்ளார். அடிப்படையற்ற பொய்யான குற்றச்சாட்டுக்களை உருமறைப்பு செய்யப்பட்ட சமூக விரோதிகள் மூலம் சமூக வலைத்தளங்களில் பரப்பி வருவதன் மூலம் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவுக்கும் தேசிய செயற்பாட்டாளர்களுக்கும் களங்கத்தை ஏற்படுத்தி வருவதோடு அன்னை பூபதி கட்டமைப்பின் நிர்வாக சீர்கேடுகள் பற்றி நியாயமான கேள்விகளை எழுப்புபவர்கள் பற்றியும் சமூக வலைத்தளங்களில் அவதூறுகளை பரப்புவதன் மூலம் அவர்களையும் அடக்கி ஒடுக்குவதற்குமான முயற்சிகளை மும்முரமாக மேற்கொண்டு வரும் அதேவேளை அன்னை பூபதி கட்டமைப்புக்கும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவுக்குமிடையில் முரண்பாடுகள் என்ற பொய்யான பிம்பத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தவும் முனைகின்றார். இந்நிலையில் நிலைமையின் கனதியை உணர்ந்து கொண்ட தமிழர் ஒருங்கிணைப்பு குழு இம்மக்கள் சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தது. தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் விளக்கங்களை அமைதியாகவும் ஆர்வத்தோடும் உள்வாங்கிக் கொண்ட மக்களில் பலர் தமது கருத்துக்களை சபையில் தெரிவித்திருந்தார்கள். அதேவேளை வளாக நிர்வாகம் தொடர்பில் பரிச்சயம் உள்ளவர்களும் எவ்வாறெல்லாம் நிர்வாக சீர்கேடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்பது பற்றியும் விளக்கமளிக்க பெற்றோரும் தத்தமது வளாக நிர்வாகங்களின் நிர்வாக சீர்கேடுகள் பற்றியும் குறிப்பிட்டார்கள். மேற்படி அன்னை தலைமை நிர்வாகத்தினதும் வளாக நிர்வாகங்களினதும் நிர்வாக சீர்கேடுகளை நிவர்த்தி செய்து அன்னை பூபதி கட்டமைப்பின் உறுதித்தன்மையான சீரான வளர்ச்சிக்கு அதன் தோற்றுவிப்பாளர்கள் என்ற முறையில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஆவன செய்ய வேண்டுமெனவும் அதற்கு தமது பூரண ஒத்துழைப்பு இருக்குமெனவும் மக்கள் உறுதி கூறினார்கள். இப்பொதுமக்கள் சந்திப்பின் நிறைவாக அன்னை பூபதி கட்டமைப்பின் இன்றைய இழிநிலைக்கு காரணமாக இருக்கும் அன்னை தலைமை நிர்வாகத்தின் முன்னாள் தலைமை நிர்வாகியும் இந்நாள் தலைமை நிர்வாக உறுப்பினருமான சர்ச்சைக்குரிய குறித்த நபர் தனது பொறுப்புகளிலிருந்து நிரந்தரமாக விலக வேண்டும் எனவும் அவர் மீது கண்மூடித்தனமாக தனிமனித விசுவாசத்தை காட்டும் ஏனைய நிர்வாக உறுப்பினர்களும் தன்னார்வலர்களும் தனிமனித சர்வாதிகார போக்கை ஆதரிக்காமல் சமூக நலனுக்காக பணிபுரிமாறும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு கேட்டுக்கொண்டுள்ளது.
அதற்கான தொடர் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமெனவும் பொதுமக்களின் ஒத்துழைப்போடு முடிவாக தமிழர் ஒருங்கிணைப்பு குழு இவற்றை தெரிவித்து இம்மக்கள் சந்திப்பை நிறைவு செய்தது. அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: நல்ல குணங்கள் இல்லாத மனிதர்கள் அறத்தைப் போல கூர்மையாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்திற்கு ஒப்பாவார். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.